முதல் செய்தி, சில நாட்களுக்கு முன்பு தான் தமிழக அரசு ஒரு அரசாணை வெளியிட்டிருந்தது. ஊர், தெரு பெயர் இதெல்லாம் மாற்றணும், குளத்தில் அங்கே குளம் இருக்கக்கூடியது அதெல்லாம் கூட பெயர் மாற்றலாம், மாற்ற வேண்டும் அப்படின்னு ஒரு அரசாணையை வெளியிட்டது. அந்த செய்தி குறித்துமே நம்ம ஸ்ரீ டிவியில் விவாதித்திருந்தோம். இப்போ அதற்கு அந்த தமிழக அரசின் ஆணைக்கு எதிராக மதுரை உயர்நீதிமன்ற கிளை அதற்கு தடை விதித்திருக்கிறது. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இது குறித்து இந்து முன்னணி கூட பல கேள்விகளை கேட்டிருந்தது. இப்போ அந்த ஆர்கியூமெண்ட்லேயே அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இப்போ நீங்கள் திடீர்னு அந்த தெரு பேர் ஊர் பேர்லாம் மாற்றணும் அப்படிங்கன்னா திரும்ப ஆதாரில் போய் எல்லாத்தையும் மாற்றணும், ரேஷன் கார்டில் மாற்றணும், டாக்குமெண்ட்ஸில் என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் மாற்றணும்.
அதை மாற்றணும்.
அப்படிங்கிறப்ப இது நடைமுறையில் எப்படிப்பட்ட சிக்கல்களை ஏற்படுத்தும், இதை அட்ரஸ் பண்ணுறதுக்கு இவங்க என்ன வச்சுருக்காங்க அப்படிங்கிற கேட்குறப்ப தான் கோர்ட்டுக்கே ஆமாம் என்னப்பா கோர்ட்டுக்கே பல வழக்குகள் வந்து இதை அடிப்படையாக வச்சு தானே வரும் அப்படிங்கிறதுனால தான் அவங்க ஸ்டே பண்ணி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். நமக்கு இந்த பேர் மாற்றம் அப்படிங்கிறப்பயே அந்த ஃபேமஸான நாகேஷுடைய டைலாக் தான் ஞாபகம் வருது, பேர் வச்சியே சோறு வச்சியா அப்படிங்கிறது. பல விஷயங்களை வந்து மடை மாற்றுவதற்காக இந்த திராவிட மாடல் இந்த பேர் மாற்றுறது, அப்புறம் ஒரு ஒரு கருத்தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்காக சில விஷயங்களை இவங்க மாற்றி மாற்றி பண்ணுறதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் என்ன காமெடி நடந்ததுன்னா அதுதான் உச்சபட்சம். இவங்க இந்த அரசாணையை வெளியிட்ட அடுத்த நாள் வந்து முதல்வர் கோயம்புத்தூரில் பாலம் தொடங்கி வச்சார். மிக நீண்டமான பாலம். அந்த பாலத்திற்கு ஜிடி நாயுடு பாலம் அப்படின்னு பேர் வச்சார். உடனே பலரும் கேள்வி கேட்க ஆரம்பித்தாங்க, ஏங்க முத நாள் அரசாணை வெளியிட்டுட்டு ஜாதி பேர் ஊர் பேர் குளத்துக்கெல்லாம் பேர் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்பொழுது ஜிடி நாயுடுன்னு அது வேறு ஜாதியை ஒழிக்க போகிறேன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ஜாதி பெயரையே இதில் வச்சுருக்கீங்களே. நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம ஜிடி நாயுடுவோ ஜிடி நாயுடுன்னு தான் நம்ம அழைக்கணும், வ உ சிதம்பரம் பிள்ளையை வ உ சிதம்பரம் பிள்ளைன்னு தான் அழைக்கணும், உவே சாமிநாதையரை அப்படித்தான் சொல்லணும் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் இவங்க வந்து உவே சாமிநாதன் வ உ சி அப்படின்னு அதை ஷார்ட் பண்ணுறது. அதே நேரத்தில் இங்கே ஒரு ஃபோட்டோ எடுத்து நம்ம ஒரே நாடு நம்பி நாராயணன் கூட எடுத்து போட்டிருந்தார், பசும்பொன் முத்துராமலிங்கம் பிராக்கெட்டில் தேவர் சாலை. ஏன்னா அப்படி சொன்னாதான் அவனுக்கு தெரியும், நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீ ஆனால் வெற்றி விளம்பரம் ஏன் பண்ண. அதே வந்து ஜிஎன் செட்டி ரோடுக்கு கோபதி நாராயணா ஸ்ட்ரீட் அப்படின்னு இங்கே போடுற, பசும்பொன் முத்துராமலிங்கம் ஸ்ட்ரீட்டுன்னு உன்னால அங்கே போட முடியல ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இது போல் இவங்க ஜாதி ஒழிப்புங்கிறது எவ்வளவு போலியானது அப்படின்னு இதற்கு முட்டு கொடுப்பதற்காக திராவிட தற்குறிகள் அப்படியே களத்தில் குதிச்சாங்க. அதில் பிதாமராக இருக்கக்கூடியவர் இந்த மீசையை வச்சிருக்கக்கூடிய சுபவீரபாண்டியன். உங்களுக்கு தான் ஜிடி நாயுடு, நாயுடுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சாதி தெரிகிறது, எங்களுக்கு அவர் கொடுத்த கண்டுபிடிப்பு தெரிகிறது அப்படின்னு அவர் ஒரு உருட்டு. கி வீரமணி உடனே களத்தில் குதிக்கிறாரு.
துரைசாமி பாலம் என்றால் யாருக்கு தெரியும்? அப்படின்னா துரைசாமிங்கிறது ஒரு மோசமான வார்த்தையா? எனக்கு அது ஒன்றும் புரியல. துரைசாமி பாலம் என்றால் யாருக்கு தெரியும் அப்படின்னு. அதற்கு பிறகு நம்ம ஆட்கள்லாம் சமூக வலைத்தளங்களில் வேகமாக இயங்கக்கூடிய ஆட்கள்லாம், யோ அவங்க குடும்பத்தை நடத்தக்கூடிய ஸ்கூலு தொழிலகங்கள் அதுவே ஜிடி அப்படிங்கிற பேரில் மட்டும்தான் இயங்குது.
இரு
அவனே நாயுடுவை விட்டுட்டா நீ எதுக்கா பிடிச்சிட்டு தொங்குன அப்படிங்கிறதான் எங்களுடைய கேள்வின்னு. எனக்கு இது இந்த ஓட்டத்தில் பார்க்கும் பொழுது ஜூனியர் உடன் சம்பந்தமாக மிகவும் காட்டமாக ஒரு கட்டுரை எழுதியிருந்தது. இவங்கெல்லாம் தான் ஜாதி ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு அதற்கு முட்டு கொடுக்கவும் ஒரு குரூப்பு இவங்க இதுலேருந்து கிளம்பி இருக்கிறதெல்லாம் பார்க்கும் பொழுது இவங்க எதை நோக்கி போகிறாங்க, இவங்க சொன்னதையே இவங்க மாற்றி எப்படி பண்ணுறாங்க, இதுதான் திராவிட மாடலா அப்படின்லாம் கேள்வி கேட்டிருந்தாங்க. இப்போ இதை பற்றி நம்ம பேசணும்னா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வெறியர்களாக இருக்கட்டும், இல்லை திராவிட தற்கொலைகள் வந்து ஏண்டா பேரு மாத்துறதை பற்றி சங்கிகள் பேசலாமா அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. காரணம் என்னன்னா, நீங்கள் தானே அலகாபாத் பேரை மாத்துனீங்க, அவுரங்காபாத் பேரை மாத்துனீங்கன்னு கிளம்பி வருவான். நம்ம பேர் மாத்துனது அப்படிங்கிறது அடிமை சின்னம், நமக்கு ஒரு அடிமைப்படுத்தியவன் பெயர்ல இருக்கிறது. இந்த நாட்டின் மீது மதத்தின் ரீதியாக ஒரு படையெடுப்பை நடத்தியவன் பெயர்ல இருக்கக்கூடிய ஊரை தான் நம்ம மாத்திருக்கோம். அலகாபாத்துக்கும் திரிவேணி சங்கமம் இருக்குது, பிரயாக் இருக்குது, மூன்று நதிகள் சேரக்கூடிய இடம். அதை பிரயாக்ராஜ்னு சொல்லாம அலகாபாத்னு எப்படி சொல்ல முடியும்? சம்பாஜி நகர் அது போரிட்டவன் அவுரங்கசீப்பை எதிர்த்து அங்க வந்து கொடுங்கோலன் அவுரங்கசீப் பேர்ல அவுரங்காபாத்னு பேர் வைக்கிறது சரியா? இல்லை அவனை எதிர்த்து ஒரு இந்து சாம்ராஜ்யத்தை நிறுவிய சத்ரபதி சிவாஜினுடைய மகன் சம்பாஜியை பத்தி பேர் வைக்க முடியுமா? அப்படி அடிமையை உடைத்து, அடிமை சின்னத்தை உடைத்து நாம மாத்திருக்கிறோம். அதுல வந்து ஒரு வேலிட் ரீசன் இருக்கு. நீ பேரு, அதுக்கப்புறம் சஜஸ்டிவ் நேம்னு இவங்க ஒன்று போட்டாங்க. அதுல ரொம்ப வசதியாக பல பேர்லாம் போட்டு நாளைக்கு எதுவும் பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிறது. ஏற்கனவே காமராஜரை பற்றி பேசி, ஆ ராஜா பேசி, இந்த ராஜீவ்காந்தின்னு ஒருத்தவன் திமுகவில் இருக்கான், அவன் பேசியெல்லாம் பிரச்சனை ஆனதுக்கப்புறம் போனா போகட்டுன்னு அவர் பேரை மட்டும் காமராஜர் பேரை வச்சுட்டு அப்படியே காமராஜர் அப்படின்னு கலைஞர் ஆஹ் பேர் கருணாநிதி வைக்கல, கலைஞர் அதுன்னு.
இல்ல, அவருக்கு வெறும் காமராஜர்னு இருந்தது, கீழே வந்து கலைஞர்னு இருந்தது. அவருடைய பெயர் கருணாநிதினு கொடுக்கல, கலைஞர் இருந்தது. மேலையும் பேரறிஞர் அண்ணான்னு கொடுத்திருந்தாங்க.
இங்க இருக்கிற கே கே நகர் கலைஞர் கருணாநிதி நகரையே கௌதம் வேற விதமா சொல்லுவார், நம்ம அதை பத்தி இங்க பேச வேண்டாம். அப்புறம் தந்தை பெரியார் அப்படியெல்லாம் நகர்னு பேர் வைங்க அப்படின்னு, பூவுக்கு பேர் வைக்கணும், தாமரையை தவிர பாக்கி எல்லா பூவையும் பேர் வைங்க அப்படிங்கிறது. இது போன்ற அளவில் இதில் இன்னொன்னா அந்த லிஸ்ட்ல வந்து பட்டியல் சமூகத்திற்காக போரிட்ட உண்மையான போராளிகள். இப்போ இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பட்டியல் சமூகத்திற்காக போராட்ட தந்தை பெரியார் தான் போரிட்டார் அப்படிம்பாங்க. தந்தை பெரியார் அப்படின்னு இவங்க சொல்லக்கூடிய ஈவேரா பட்டியல் சமூகத்துக்கு என்ன செய்தார் அப்படிங்கிறத அதை வெளிப்படுத்தக்கூடிய, அதை பெரியாரின் மறுபக்கத்திலேயும் சரி, பெரியார் சமூக பட்டியல் சமூகத்திற்கு எவ்வளவு எதிரானவருங்கிறதையும் குறித்து மா வெங்கடேசன் புத்தகமே எழுதியிருக்கார். ஆகவே இவங்க பேர் மாற்றம் அப்படிங்கிறது இன்னொரு ஜாதி பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய பல வேலைகளை அவங்க செய்தாங்க. நல்ல வேலையாக இப்பொழுது உயர்நீதிமன்றம் தடை வைத்திருக்கிறது இந்த அரசாணையை. அடுத்ததாக அடுத்த கட்டமாக என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஆனால் பல விஷயங்களை மடைமாற்றுவதற்கு தான் இதை செய்தார்கள் அப்படிங்கிறத நீதிமன்றமும் புரிஞ்சிருக்குமோ அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.